பையன் நல்ல பையன். பையனுக்கு தண்ணி சிகரெட் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. பெண்ணை நம்பி கொடுக்கலாம்.
பொண்ணு வீட்டுக்கு ஒரே பொண்ணு. பொண்ணு பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்காங்க.
டேய் மாமா, இங்க காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்க.
விளங்கும்டா.
பொண்ணுக்கு ஒன்றும் கெட்ட பழக்கம் இல்லைன்னு நினைச்சேன். சிகரெட் மட்டும் மலிப்பான்னு தோணுது. மாமா இங்க காலில் விழல.
நாரப்ப.
புலம்பெயர்ந்த உறவுகள் அவ என்னோட வந்து சமைச்சு சாப்பிட்டு பிறகுதான் அவ உண்மையோ பொய்யோன்றதை.
அதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெசிலி.
நான் அம்மு.
நான் சஸ்விகா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு முத்தத்தில் நிற்கிறோம்.
ம் அதாவது அத்தையாக பின்முத்தத்துல நிக்கிறோம். ஏனென்று பார்த்தீங்களா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. என்னது
வெள்ளிக்கிழமை நாங்கள் ஒரு மந்திரம் சொல்ல நிற்கிறோம்.
வந்து வெள்ளிக்கிழமைன்னுட்டு அத்தையை கொஞ்சம் களை அடிக்க போறோம். என்னது அதனால அத்தையை கூப்பிட்டு வச்சிருக்கிறோம். அப்ப இன்றைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லுங்க.
இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ தான்.
அதுதான் சமையல் இல்ல, சாப்பாடு.
சமையல் வீடியோண்டானா சாப்பாட்டு வீடியோ, குக்கிங்.
ஓ
இன்னைக்கு ஒரு பிடி.
ஒரு பிடி.
ஏனெண்டா உண்மைக்குமே வெள்ளிக்கிழமை என்றாலே தெரியும் அத்தை கொஞ்சம் பிசலா சமைப்பாண்டு. ஆனா நானும் பிசலா தான் விட்டு சமைச்சு நான் சாப்பிட்டுட்டேன்.
அவள் பெசலா சமைச்சு சாப்பிட்டுட்டா அதே சமயம் ரூவன் வாரணுன்னு சொல்லி போட்டு வராம விட்டுட்டேன்.
அதுதான்.
அதான் நான் இப்போ சமைச்ச சாப்பாடுகள் எல்லாம் வீணாக போகக்கூடாதானே. அப்போ அதை பதிவு செய்யத்தானே. அவர் வரும் வரையும் காவலே நிற்கல. அதே
அதுக்கிடையில் பசியில் எல்லாரும் வாங்கிடுவீங்க.
பசியில் மயங்குவதை விட இன்றைக்கு சசின் போட்டுக்கும் அப்போ மகளுக்கும் சாப்பாடு கொண்டு போகணும்.
ஓ அதுதான் உண்மைதான்.
அப்போ அவரை காத்து கொண்டு நான் நிற்கல.
ஏனெண்டா அதுதான் ஏனெண்டா சசினுக்கு உண்மைக்குமே முட்டு வந்து சசின் வார்டில் அப்ப அவாக்கு நீங்க எல்லாம் சமைச்சு சாப்பாடு கொண்டு போகணும். என்ன எப்படியும் போக பின்னேற பார்வை ஆயிரும். சரி என்றாலும் அவ சமாளிச்சு கொண்டு இருப்பா. வரட்டும் வீட்டை வந்து கதைப்போம் வந்து இருப்பா.
நீங்கள் பின்னேற நாளை கண்டு சொல்லுங்க. அப்படியா இரவு ஆயிரம் இரவு சாப்பாடு வரும்.
அப்படி போலாம் கிடக்கு.
அப்போ ரூவனை பார்த்து கொண்டு நிற்கிறாதான். அப்போ நான் வேலையை சமைச்சிட்டேன். அதனால் உங்களை கூப்பிட்டு வேலைக்கு வீடியோ முடிச்சுட்டு நான் கொண்டு சாப்பாடு கொடுக்க போகிறேன்.
அதுதானே. நான் அப்ப நாங்க எங்களோட வீடியோவுக்கு போறது முன்னுக்கு எங்க சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் மாறினீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போற வீடியோ உடனே கூட நேரம்
நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன சமையல் சாப்பாடு என்பதை பார்ப்போம்.
வாங்கோ.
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 வந்துட்டோம்.
வந்தாலும் இதெல்லாம் நிக்கிறோம் குரணை கேங்கோ. வந்தாலும் இதெல்லாம் நிற்போம் எல்லாருமே. சரி வாங்க நாங்க போய் என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். நானே சொல்றேன். சரி அத்தை இன்றைக்கு சமைக்க போக நானே சொல்றேன் நான் என்னென்ன ரைட். அத்தை இது பாத்தீங்கன்னா வெள்ளைச்சோறு, அதாவது பால் பண்ணி அரிசி சோறு.
வெள்ளைச்சோறு இல்லை பால் பண்ணி அரிசி சோறு.
பால் பண்ணி வேற வேற பிள்ளையா பிள்ளைய சொல்லுங்க.
ஆ
மற்ற இஞ்சால பாத்தீங்கன்னா இது பைத்தங்காயம் பிலாக்கோட்டையும் போட்டு பிட்டட்டல். இது பைத்தங்காயும் எல்லாம் தேடி பார்த்தோம்.
இது பைத்தங்காயம்
சாரி, என்ன இது? முருக்கங்காயும்
இருக்குங்க.
முருக்கங்காய் தக்காளி பழம் வெந்தயம் போட்டு ஒரு குழம்பு பிரட்டை.
தக்காளி பழமும். ஸோ இஞ்சால பீட்ரூட்டு வெள்ளைக்கறி.
வெள்ளைக்கறி இல்லை, அதுக்கு மெல்லிய தூள் போட்டணும்.
சரியா, மில்லி எதுவும் போட்டு குழம்பு. இஞ்சால பாத்தீங்கன்னா கீரை. அங்கால பாத்தீங்கன்னா இது அப்பளம், இது மிளகாய், இது சொதி.
இது என்ன சோதி?
தக்காளி பழ சொதி. மற்றது இது பிளாக்கோட்டை பொரியல்.
பிளாக்கொட்டை பொரியல். இதுதான் எங்களுடைய மதிய சாப்பாடு.
அத்து
ஆனா யார ஒரு ஆளை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம்.
நான் கூப்பிட போவேன்.
அவரை கூப்பிட போறீங்க? வேற இன்றைக்கு என்ன வாழ தெரியாது. சரியா,
ரூபன் இல்லாத இடத்துக்கு இன்றைக்கு ஜெயராம் வேலைக்கு போகல, அரை நேரத்தோட திரும்பி வந்துட்டேன்.
அதுதான் அரை நேரத்தோட வந்தபடியா சரியா அவர் இன்றைக்கு.
அப்ப அவரை வருகை வந்து அழைக்க போறேன், சாப்பிட வேறுங்க.
எனக்கு கிளிங்க.
வாங்கோ. சரி ஜெயராமண்ணா வாங்கோ, கேமராமேனை கொடுத்துட்டு
அந்த பாருங்க விருந்தினருக்கு யாரண்டு.
வாங்க. வணக்கம்.
விருந்தினருக்கு பந்தியாக கிடக்கு.
வணக்கம். ஏன் வந்தீங்க?
வணக்கம், நான் தான் உங்கள் ஜெயராம்.
ஏன் வந்த நீங்கள் பத்திரிகை வாசிக்கவோ?
சீ இல்லை, சாப்பிட்டு போக மாட்டேன். சரியான தூக்கத்தில் இருக்கே. அம்மா சொன்னா வா தம்பி சாப்பிடுவோம்.
ஒரு மனுஷர் வேலைக்கு போய் வந்தா தூக்கம் எடுக்கிறது உஷார்
அடடு
எங்களுக்கு வெயிலுக்கு நின்றாம நித்திர வரும்.
வரணும். அப்ப நீங்க சாப்பிட்டா நித்திர உள்ள போறீங்க.
இப்போ மறுபடியும் அதே உறக்கம்தான்.
ரைட், அவ சாப்பிட பண்ணி கொள்ளுங்க.
சரி, அப்ப நான் சாப்பாடு போடுறேன், சாப்பிடும்.
ஏன் அம்மா வந்து நிக்கு?
என்ன செய்யற அத்தை கூப்பிட்டுவா
இதுக்கு என்னண்டா இன்றைக்கு அம்மா நல்ல வடிவா நூடுல்ஸ் பிரட்டலோட அங்க செந்திரனுக்குலாம் பிரட்டி கொடுத்தாச்சு, வீடியோக்கு சாப்பிட்டாச்சு.
அது தாங்கள் சாப்பிட்டு சமைச்சு தாங்களே ஏன் சாப்பிட்றோம் தெரியுமோ? எங்களுக்கு கொஞ்சம் தருவோம் கூப்பிட்டு.
உங்களுக்கு வச்சிருக்கணும் உங்களுக்கு
ஜெயராமண்ணா வேறுங்கோ.
மறுபடியும் சோறு சாப்பிட வந்தாச்சு.
இந்த சசியாவை நடுவாழ வாழையில கிழிச்சு வச்சுக்க, நடுவாழ சொதி ஊத்து படட்டுமெண்டு.
என்ன செய்யற பாவம் விடுங்கோ.
இல்ல அப்படியோ இல்ல சின்னதான்.
பிச்சுட்டார
அது படி இப்போ பிரச்சனை இல்லை.
அப்ப
நான் சோற போடுறேன் அம்மா.
நான் அப்பளத்தை போடுறேன்.
அவளை அப்பளத்தை போட போறானா?
நீங்கள் என்ன தின்னு என்ன ப்ரோ இடையே சோறு சோப்பா கிடக்கு?
பீட்ரூட் போட்டுட்டு
அது என்ன சோறு?
இப்ப
இதை பீட்ரூட் சோறு. அப்ப
ரைட், அளவான சோறு. அம்முக்கும் வேணுமே.
ஐயோ எனக்கு வேணாம், எனக்கு சோறு வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் கறி இருந்தானே எல்லாரும்.
நீங்கள் நூறு சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்ன அதை மட்டும் சாப்பிட போறீங்களே?
நான் சோறும் போடுவேன்.
ஐயோ ஏன் இதை இப்படி செய்றீங்க? அத்தை பெண்ணு சின்ன சாப்பிட வேண்டாம் வாங்க.
இல்லை, நான் சாப்பாடு போடுவேன்.
நான் அப்பளம் போடுவேன். அப்பளமும் மிளகாய்.
அப்போ நான் கறியில் பரிமாறட்டேன்.
ஓ சரி, விண்டேக்காச்சு வேலையில செய்யுங்க. நம்ம கொஞ்சம் உதவி
அங்கேயும் பேல இங்கேயும் பேல தலையை சுற்றி சாடியா.
சரி காணுங்க காணுங்க. ஓகே அத்தை எங்கிட்ட காணுங்க. போட்டுட்டீங்க. சரி
நம்ம கறி வேண்டாம் உங்களுக்கு.
எங்கட சரி, கொஞ்சம் கொஞ்சமா
ஏன்னா நான் போடட்டும் கை நடுக்குது சாதுவா.
எனக்கு போடல.
நடுங்குது.
சசியா மறந்துட்டோமே.
அது நீங்கள் சாப்பிட வந்த நீங்கள் அது சொல்லணும்.
ஐயோ
நீங்கள் வீடியோவில் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்த நாங்கள்.
சாப்பிட வந்துருக்கிறோம். சரியா நான் சசியா போ.
ஆமாம், மிச்ச கறி வீட்டை இருக்கு தானே.
கறியெல்லாம் போட்டுட்டு பாப்போமா.
ஏ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாருக்குமே பரிமாறிட்டேன். சரியில்லை தானே?
ஏன் இப்படி பரிமாறினீங்க?
ஏ நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
எனக்கு இங்க பீட்ரூட்டை காணல.
எனக்கு எண்ணெயில
பாருங்க,
எனக்கு போட்டது ஒரே ஒரு முருக்கங்காய் யாருக்கு
எனக்கு சாப்பிடக்கூடாது பொம்பளை பிள்ளை இருந்தா நீங்கள் நாங்கள் சாப்பிடாங்க.
மனச்சாட்சி இல்லாம ஒரே ஒரு பதம் பாதி முருக்கங்க.
முருங்கை முத்தினா இதுக்கு கூடாதான்,
சரி, நீங்களே சாப்பிடுறீங்க?
வீட்டுக்கு கூடாதான்.
நீங்களும் சரி அவனை சாப்பிடுறீங்க?
நாங்கள் இதாக இல்லை இருக்கிறோம், மெல்லியா ஆக்களா இல்லை
சரி
ஆ சரி, அத்தை
இருக்கிறோம்.
சரி, ரெண்டு போட்டுக்கூடாங்க.
முருக்கங்க ரைட்டு. இந்த சசியா கொஞ்சம் போடுங்க.
அழாதேங்க அழாதேங்க.
சசியா கொஞ்சம் விக்கி விக்கி அழுகுறா.
முருங்கங்காய் போடுறதம்மா.
ஏன் சசினு கடை சோறு ஓட்ட நீங்கள் அம்மாவுக்கு?
நான் இப்போ எனக்கு நம்பிட்டு சாப்பிட்டேன்.
சரி, உங்களை பார்த்து கொண்டுண்டா எனக்கு சரி வராது, நித்துறது உங்க எனக்கு நான் சாப்பிட போகிறேன்.
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதே மாதிரி தான் நானும் அத்தையை பார்த்தோன்னா இடையில மயங்கி விழுந்துருவேன்.
கீரை ரத்த ஓட்டத்துக்கு நல்ல.
ஆ சாப்பிடுங்க.
உண்மையாவா?
சீரியஸா?
சீரியஸா சொதி சொதி தக்காளி பழம் சொதியோட சாப்பிடுங்க. முதல்
சரி சரி,
அம்மா விட்டு சாப்பிடுங்க. என்ன போடையில் எல்லாம் போட்டாச்சு
சொதிவானுமா யாருக்கும்
பாருங்க. பீட்ரூட்டு, கீரை, பைத்தங்காய், முருங்கங்காய், தக்காளி பழம் சொதியாண்டு இவ்வளவு கறி காய்ச்சியும் இல்லை.
எல்லாரும் நான் கொடுத்து வைக்கிறேன்.
உண்மைக்கும் நான் பருப்பும் வாங்க இருந்தேனா, அந்த காய்ச்ச இருந்தேனா
என்ன கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சமைச்சிருக்கிறாம்மா.
என்னது?
பட்ஜெட் காசு
ஆ
இல்லை இல்லை, பருப்பும் சமைக்காண்டு இருந்தேனா நான் மறந்து
மறந்துட்டீங்களா?
யார் வேலைக்கு சாப்பிடணும்?
நான் நல்லா இருக்கேன் அந்த கதையெல்லாம்.
அதான்
அவரங்க வேற எதுவும் வைக்க மாட்டேன். பருப்பு இல்லை,
எனக்கு கொஞ்சம் மதனுக்கு தங்கவலியாக
பசி வந்தால் மதுரைக்காரன் வந்து வேலை இருக்க வேண்டாம்.
பருப்பு சோயாமிட்டு இல்லாதபடியா அவர் மௌனமாக இருக்கிறார்.
எனக்கு எனக்கு கீரை நல்லா,
என்னத்தை கதைக்கிறதுண்டு. இது ரெண்டும் தான் அவருக்கு பிடிச்ச கறி.
எனக்கு உண்மைக்குமே பருப்பு தான் கொஞ்சம் விருப்பம். மரக்கறின்னா கொஞ்சம் பருப்பு இருந்தா தான் நல்லா இருக்கும்.
இன்றைக்கு என்ன ஒரு தினம் இல்லை
கீரை
இந்த வரலட்சுமி விரதம்.
இன்றைக்கு
விரதமே.
ம்
அணைஞ்ச விடுறோம்.
ஆனால் நாங்கள் விரதம் இல்லை தானே.
நான் விரதம்
சரி, முடியுங்களா காலமே?
இல்ல, நான் இந்த முறை காப்பு கட்டையில, நான் அடுத்த வழி தான் கட்டுறேன்.
ஆ வேண்டி வைக்குங்க.
ம் இல்ல மரக்கறி தான் நான் அடுத்த முறை காப்பு கட்டுறேன்.
ஆ
ம் இங்க பிடிச்சிருக்குங்க கையில காப்பு கிடக்கு.
அதே நூலாக கட்டிருக்கு.
கோயிலுக்கு போகக்கூடாது,
ஆ அப்போ அடுத்த கிழமை கட்டலாமோ?
கட்டலாமா மாதிரி?
அப்போ அடுத்த கிழமை விதரம் இருந்து கட்டுவோம்.
ம் எங்களுக்கு துடாக்கம் இல்லை வேண்டாம்.
அது என்ன மனுஷன் மேலே பிடிக்கிறதா?
ஆ ஆ
ஓ
ஆ
ஒரு நாள்
வடிவா வேற ஒன்று உண்டு.
சே,
ஓ
மூணு மனுஷன் நல்ல வடிவுதானே.
வடிவான்ற கொஞ்சம் கூட வரட்டும் வேண்டாம்.
இன்னும் கூட உதா கூடயோ
பின்னே என்ன கொஞ்சம் வடிவா இருந்தா தான் நான் நாலஞ்சு பேர் பார்ப்பேன்.
சில கல்லோட மறிஞ்சு விடுவாங்க தாரன்னு
முழங்கையில
உங்கள் சகோதரத்தையே நீங்கள் இப்படி சொன்னா அவாக எப்படி இருக்கும்?
போவாங்க. அம்பிட்டு சொன்னாலும்
போக மாட்டேன்.
நீ எல்லாம் வேறு லெவலில் இருக்கு.
சசியா தான் உண்மையை சொல்லி காய்ச்சிருக்கான்.
சசியாக நாங்கள் சொல்லி தான் கூட்டு போனாங்க. வீடியோ வந்தா நல்லா கேட்கணும்.
அப்படி இல்லை, ஒவ்வொரு உறவுகளும் கதைக்கினா இன்னும் வந்து என்னோட சாப்பிடல.
ம்
அவ புலம்பெயர்ந்த உறவுகள் அவ என்னோட வந்து சமைச்சு சாப்பிட்டு பிறகுதான் அவ உண்மையோ பொய்யோன்றதை சொல்லுவேன். ஏன்னா அன்றைக்கும் நாங்கள் நேற்று நான் போய் வந்த அந்த அக்காக்கள் எல்லாம் சொல்லிச்சுனா நாங்கள் வரணும் வார வருஷம் கண்டிப்பாக எங்கள்கிட்ட வீட்டை வந்து
எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? பெரிய அளவிலான சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து கிடச்சிருக்கு.
ம்
வருவோம், வந்து சாப்பிடுவோம், கண்டிப்பான முறையில் எல்லாம் செய்வோம் என்று சொல்லி இருக்கிறேன். நேராக வந்து சமைச்சதை சாப்பிட்டா தான் எங்களுக்கு சந்தோஷம்.
அதுதான் உண்மைதான்.
அப்புறம் ஓடி போய் கூட்டு கொண்டு வந்துட்டேன்.
என்ன பஸ் என்ன நடந்தோ?
சாய்ங்க சாய்ங்க.
ஆ சரிப்பா, அதுக்குள்ள முடிஞ்சிடும் சாப்பாடு.
அப்படி அப்படி போகிறதா இருந்தால் அவ எப்படியோ வந்திருப்பினேன்.
அதுதான் கண்டிப்பா வருவினம்.
ம்
அந்த எதிர்பார்ப்போட இருக்கிறோம். ஆனால் சரியான முறை கவலைப்பட்டேன்.
ம்
சில சில கிளைமேட்டுகளும் வந்து இங்கே எனக்கு ஒத்து வர இல்லை.
அவைக்கு அதனால் வரையில்லை.
என்ன நான் போய் சொல்கிறேன் இல்லை தானே.
இல்லை, நான் இங்க சோறை பற்றி நான்
நேற்றைய பதிவில் லண்டனு
ரெண்டு
லண்டன் அக்கா கண்ட வீட்டு பதிவைத்தான் நேற்று போட்டு நாங்கள். ஆனால் நேற்றைய தினம் நாங்கள் அதை எடுக்கல.
ம் சுவிசாக்கா விட போனாங்க
அது நாங்கள் நேற்றைய தினம் சுவிஸ் வீட்டை போனாங்களே. என்ன
நேற்றே தினம் இல்லை, முந்த அன்றைக்கு
அன்றைக்கு போனது லண்டன் அக்கா,
லண்டன் நேற்று நாங்கள்
நேற்று போன சுவிஸ்.
நேற்று போனது சுவிஸில் இருக்கிறத. அது பேரும் சொல்ல வேண்டாமா?
இப்படியே லண்டன் சுவிஸ் பிரான்ஸ் என்று போய்கொண்டே இருப்போம் தெரியுமா?
போய்க்கொண்டே இருக்கிறோம். எவ்வளோ ஒரு குழுவம் என்ன
எங்களுக்கு தான் பேர்
ஆனால் சுவிஸில் இருந்து வந்த மூன்று உறவுகள் நேற்று சந்தித்த நாங்கள். இவருமே குறைக்காத அளவுக்கு அவ்வளவு ஒரு அன்பு செய்து சந்தோஷப்படுத்தி விட்டவர். நாங்கள் பதிவு ஒன்றுமே எடுக்கல, அதுதான் ஒரு கவலை.
அதுதான் ஒரு கவலை என்னது.
என்ன பதிவெடுக்கலையண்டோ.
அவர்கள் சொல்லி ஓ அவர்களோட சேர்ந்து எடுத்தால் ஒரு சந்தோஷம் தானே.
ம்
நாங்கள் உண்மையிலேயே அதை எதிர்பார்த்து போகல.
என்னென்ன மாதிரி செய்திருக்கேன, என்னென்ன மாதிரி என்றது எல்லாமே உறவுகள் பார்த்துருப்பின.
அதுதான் உண்மைதான்.
நாங்கள் பதிவு அதை எடுக்க வேண்டாம் என்றபடியாக நாங்கள் பதிவு எடுக்கல.
ஆனா உண்மைக்குமே எங்களுக்கு பிடிச்ச உறவு, நேசிச்ச உறவுங்களை என்னத்த
அதெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணுமெண்டா எங்களை விருப்பமா.
அவ்வளவு
நான் கண்டிப்பாக அறிமுகப்படுத்துவோம். இப்போ கிட்டடியில்
கிட்டடியிலேயோ இல்லாட்டி வர வருஷமோ நாங்கள் கண்டிப்பாக அது எந்த உறவு எந்த மாதிரி என்றதை நாங்கள் அறிய தருவோம். நேற்றைய தினம் எங்களுக்கு தந்து எங்களை நல்ல மாதிரி வழி நடத்தி எங்களோட அன்பு செலுத்தின அந்த மூன்று அக்காக்களும் அது ஃபேமிலி எல்லாருக்குமே உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
எவருமே எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் எங்களுக்கு செய்திருக்கிறார்கள். அவர்கள் நீரோடி காலம் நூறாண்டு காலம் வாழணும் என்ற அந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் ஆசீர்வதிக்கின்றோம்.
உண்மைதான்.
வேண சந்தோஷமா இருக்கல, ஆனால் பேரும்
சந்தோஷம்னு சொல்லி அதை சொல்லல அளவுக்கு
திடீரென என்ன எதிர்பார்க்கல, அதுக்கு அதிர்ச்சி இல்ல.
எதிர்பார்க்காத அளவுக்கே வந்திருக்கீங்க.
சொல்ல முடியாத ஒரு சப்ஸ்கிரைப் மாதிரி தான் அது எங்களுக்கு ஒரு கிஃப்ட் தந்தார்.
சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் பண்ண பயந்து
சர்ப்ரைஸ் மாதிரி சப்ஸ்கிரைபர் இல்லை,
என்ன சர்ப்ரைஸாக தான் அந்த உறவுகளே வந்திருக்கிறேன்.
சர்ப்ரைஸ்
நேசித்த உறவுகள் அது வந்து ஒரு ஆளை அறிமுகமாக எடுத்தேன். அவ போன பிறகுதான் அவ வந்து எனக்கு தெரியும்.
அவாண்டே தெரியும் மற்ற
உண்மைக்கும்
உண்மையிலேயே எங்களுக்கு கூட அவன் பேரே தெரியல. நாங்கள் அப்படித்தான் நினைச்சினாங்க.
அதுதான்
அவ நான் வீடியோ கால்லையே நான் காணையில தானே. அப்போ அவ என்னோட கதைக்கிறேன் மாதிரி தான் நெச்ச நான். ஆனால் பிறகு அவாதான் என்று சொன்னது சரியான மனவேதனையாக இருந்தது. அந்த அக்காவும் உண்மைக்கும் என்னை தவறாக எதுவும் நினைக்க வேண்டாம், மன்னிக்க வேணும். அவாவும் சந்தோஷமா இருக்க வேண்டாம். அப்படி கோல் எல்லாம் அப்படி கதைச்ச ஒரு உறவு
ஜெயராமன் நாங்க சோறு முடிஞ்சுட்டு
தேவையான போட்டுச்சா.
ஏ பிரச்சனை
அளவான்
நீங்கள் எப்படி வச்சிருக்கிறீங்க? நீங்கள் அங்கே நூடி சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ எனக்கு நான் சந்திரன் இல்லாம கொஞ்சம் சாப்பிடுறேன்.
உண்மையிலேயே சாப்பாடெல்லாம் வேறு லெவல், எல்லாம் அளவாக கிடக்கு. உரப்பு எல்லாமே இன்றைய தான் சரியான முறையாக செய்திருக்கேன் உண்மையிலேயே.
நான் உண்மையாகும்
அவ வெட்டியா
எப்படியும் புள்ள ஊட்டியால் அம்மா விட்டு கொடுக்க மாட்டேனதானே.
நான் விட்டு கொடுப்பேன்மா, நல்லா இருக்கு உண்மையிலேயே.
ரூபன் எல்லாரும் சொல்லுவேன், உடனே சொல்லுவேன்.
உடனே சொல்லுவார் புளி உப்பு காரம் எல்லாம் சொல்லுவார்.
என்ன
இது எல்லாமே கணக்காக இருக்கு. கொஞ்சம் சோத்துக்கு உப்பு போட்டுருக்கா.
சொல்றதுக்கு குறை சொல்ல மாட்டேன்.
எனக்கு கணக்காத்தான் இருக்கு.
உங்களுக்கு கணக்காக தான் இருக்கும் எல்லாம்.
அத்தை சாப்பிடுற பார்த்தீங்களோ?
நான் தான் சசி ஆகுறேன் பல்லு கொடுக்க போனேன்.
குரல் அடைச்சும் போச்சு.
அது 10 வயசுண்டாலே விழுந்து முளைக்கிறதானே.
ஆனா சோறு சாப்பிட்டு அந்த மயக்கம் வருது எனக்கு.
என்ன 10 வயசுண்டா விழுந்து முளைக்கிறானே. விழுந்து முளைக்கும் போது தான் நீட்டாக வருவேன்.
வடிவா வருவேன்
என்ன உண்மையிலேயே நல்லா இருக்கு சாப்பாடு எல்லாமே வேறு லெவல்.
நான் கதையில கால் முடிஞ்சுட்டுது.
இங்கே வேறங்க உறவு வளைஞ்சு வாங்க. என்ன எவ்வளோ தடிச்சோன்னு வச்சல அவ்வளோ ருசி,
அவர் அவ்வளவுதான். கொஞ்சம் தரட்டு
இல்லாட்டி அவ்வளவு பசிக்கும்.
அதான் ருசியோ பசியோ
தரட்டா கொஞ்சம் ஜெயராம்.
கொஞ்சம் சொட்டு சாப்பிடுங்க, முடிக்கிற மாதிரி கொஞ்சம் சாப்பிடுங்க
இல்லை உண்மையிலேயே.
சரி சரி சாப்பிடுங்க, வெக்கப்படாது
சரியா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
அம்மாண்ட அன்புக்கா சாப்பிடும். அம்மா ஆசைப்படுறா சாப்பிடு சாப்பிடுன்னு நீங்கள்
டேஸ்டா இருக்கு சோதி.
அப்போ வச்சு நான் இரவுக்கு சாப்பிடணும்.
இல்ல வேலைக்கும் சாப்பிடுவேன்.
ம் சரி, கவலைப்படாம பிளாக்கோட்டையை சாப்பிட்டு கொண்டு இருங்கோ.
அம்முவே அம்முக்கு
ம்
புலா கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை வேணாம்.
எனக்கு முறுக்குங்க முறுக்குங்க தானே வருது என்னன்னு தெரியல. கொஞ்சம் வீட்டோட தருவியல எப்படி
இந்த முறுக்கு காடையில
ஆட்டு ஐபோன் 47 அடிக்குது.
அத்தை
என்னதான்
ஆடையா என்ன
கீரை கீரை
கீரை கீரை
எப்பயுமே மரக்கறி என்றாலும் என்னென்றாலும் குழச்சி போட்டு சாப்பிட்றது
ஜெயராம்னா
கீரை கீரை
டேஸ்ட்டு வேண்டாம்.
பீட்ரூட் பீட்ரூட்
எல்லாம் போட்டுட்டோம்.
அல்லாங்க அல்லாங்க ஆமாம், நீங்கள் இப்படி சாப்பிட்டு பாருங்க. என்ன இது குழந்தையில இப்படி மோசமாக இருக்கு.
சோறுண்டா கொஞ்சம் குழந்தையில கூட நான் சரியான மோசம்.
இதேண்டாலே நான் சாப்பிட்டு இருப்பேன்.
ஆனால் என்ன எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் இதே கண்டிஷன்ல இருக்கிறோம். ஆனால்
நான் சோறு சாப்பிட அப்படியே தான் உடம்பா வர்றேன்.
ஏ அப்போ நாளேருந்து நானும் சாப்பிட வேண்டாம்.
ஓ ஓ சோறு சாப்பிடாம உடம்பு இருக்கு.
புட்டு சாப்பிட்டா
ஆ சோறு சாப்பிடலாம். இந்த முருக்கங்காயில எவ்வளோ சாப்பிட்டு இருக்கிறாரு.
அப்ப உங்களுக்கு கறி விருப்பம் சோறு வேண்டாமா?
சோறு வேணாம கூட கறி எல்லாமே இருக்கும். இவ்வளவு புட்டு இரவுக்கு தந்தீங்களேண்டா எப்படி இருக்கு
பாருங்க உறவுகளே, ஒரு அத்தை கறிக்கு தான் புட்டா வச்சுட்டு அத்தை கறியை தானு கேட்டாலும் பரவாயில்ல, என்ன புட்டா வச்சு போட்டு தந்தீங்கன்னா அப்படி இருக்குமா?
உண்மையா தான் சூப்பரா இருக்கு தெரியுமா?
அது கவலைப்படாம இரவுக்கு புட்டை வச்சு தரலாம், அரிசிமா புட்டை வச்சு தரலாம்.
ஐயோ எனக்கு
முருங்கங்காய் கறி போடுங்க.
என்ன சசி ஒளிம்பி போங்க காணும் உங்களுக்கு.
முருங்கங்காய்
என்னங்க
முருங்கங்காய் கறி
அரிசிமா புட்டுன்னா வேண்டாமா?
உண்மையா சாப்பிடுவேன்.
ஒரு ஆள்
அரிசிமா புட்டு தான் உங்களோட உடம்புக்கு நல்லது.
உண்மையான வேண்டாம், சத்தியமா சாப்பிட மாட்டேன்.
வெள்ளமா புட்டுன்னா சாப்பிடுவீங்களா?
அது பார்க்க நான் கிணத்துக்கு கொள்ளலாம்.
உண்மையா இல்ல, நான் இந்த வைரல் குணத்துக்கு விழுவேன்.
விழுந்த சின்ன பதில் சொல்லலாமே.
அவரும்
வேணுங்க.
அவன் இன்னும் கொஞ்சம் போகமாக செயல்படுறது தெரியுமா?
சேர்ந்தா விழுவேன்.
வயிறு இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா?
லைட்டா கொஞ்சம் இதான வேறல கொஞ்சம் போவேன்.
அது கொஞ்சம் நேற்று வாவால வாங்கினவேண்ணா.
இங்கே இருங்க அந்த பாவா அந்த காப்ப
இது நான் ரெடிமேடாக செய்தேன். நான் உண்மைக்கு
இது நான் சென்டரை போனது.
எல்லாருமே பார்க்க தெரியும். நேற்று வாவாவில் போய் எல்லாரும் வாங்கினவே.
இந்த நான் நூல்,
நேற்று இது எங்களுக்கு அந்த உறவு தான் வாங்கி தந்த வேணுமானா, எங்களோட
எனக்கு நூல்
பேர்
ஃபேமிலிக்கே வாங்கி தந்த வேணும். ஆனா செந்திரனு வாங்கி தரையில.
யாருக்கு
செந்திரனுக்கு ஏன்னா வரையில செந்திரன்.
போன உறவுகளுக்கு தான், போன உறவுகளுக்கு வாங்கி தந்த பார்த்தா வந்து இருக்கிற வாவா இருந்த வீட்டை இருக்கிறவங்க வாங்கி தர்றத
நான் சும்மா சொன்னான். உண்மைக்குமே என்ன நாங்க இதுதான் வாங்கி தந்த வேணும். உண்மைக்குமே நல்ல வடிவான காப்பு என்ன பிடிச்சிருந்தேன். ஆனா
எல்லாம் எல்லா எல்லா விஷயத்தையும் சொல்லலாம இருக்கே, பேர்
என்ன கேட்காத ஆக்களே இல்லை.
அதுதான் மிக்க கவலையா தான் கிடக்கு.
சொல்லலாம இருக்கே.
அப்போ சின்ன ஒரு கண்ணு ரெண்டு வடிச்சு ரொம்ப ரூபா
வேற அதுதான் என்ன செய்யறது விடுங்க.
சாடியா குழம்பு பட்டது கண்ணில்.
எவ்வளவுதான் எங்கெந்த உறவுகளா இருந்தாலும் இப்படி ஒரு உறவுங்களுக்கு கிடைக்காது.
உண்மையான கதை
சரி தேடினா கூட அடிக்கிறா. ஒரு உறவு வந்து இல்லை, நிறைய பேர் எல்லாருமே உறவு தான்.
எங்கென்ன
வீடியோ பார்க்குற முழு பேருமே எங்களை உறவுகள் தான்.
இப்ப எங்களுக்கு ஒரு பொம்பளை சகோதரம் எனக்கு இருந்திருந்த அழுகிறா, இவ்வளவு ஒரு அன்பு எனக்கு செலுத்தி இருப்பேன் என்றது சொல்ல முடியாது.
இப்படி இல்லைன்னு உண்மைக்குமே
அம்மா குழம்பு போய் என்ன பார்க்குறாங்களாம்.
பொம்பளை சகோதரம் நான் சொன்னேன். ஏன்னா பொம்பளை சகோதரம் இல்லையே. இல்ல அப்படி இல்ல, வந்த மூன்று சகோதரமுமே எனக்கு ஒரு அக்கா தான்.
வந்த முழுப்பே உங்களுக்கு பொம்பளை சோரம் தானே அம்மா.
அப்ப இன்னும் அப்படி தேர்ந்தெடுத்திருக்கேன்னா நான் அதைத்தான் சொல்றேன்.
உண்மைக்குமே
நான் இந்த புள்ளி இல்லாம
இது அவன் பேர பிள்ளை, இவ மருமக்கள்.
என்ன?
அவன் உறவுக்கு இல்லையே கொடுத்து வச்சது ஒன்று தெரியுமோ? நீங்க பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் உங்க பிறந்த நாள், அதாலதான் அவ பிள்ளைய தேர்ந்தெடுத்திருக்கிறா, எங்களையும் சகோதரம் எடுத்திருக்கிறா.
ம்
அதுதான்.
கடவுளால் நியமிக்கப்பட்ட உறவு.
பிறந்த நாளை சொல்ல போய் இந்த அவ கண்டுபிடிக்கணும் தெரியாது என்ன.
ஆனா உண்மையா அஞ்சு ஜெயராமனா ரெண்டாம் தரமும் நீங்க எனக்கு என்ன சாப்பிட முடிக்க மாட்டீங்க.
சரி சரி, எனக்கு வேண்டாம். நான் இப்படி சொன்னப்ப வந்து
சரி சரி சரி
சரி
சாப்பாடே வேண்டாம்
சரி.
அம்மா காணும், அதான் இப்படி சொல்றேன்.
எனக்கு.
எனக்கு வேணும். அனம்யா சாப்பாடு சூப்பர்.
ரூபன் இல்லாட்டாலும் மருமக்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று சொல்லி நான் நின்று இதில் சாப்பிட்டு சந்தோஷமாக நேசித்து எல்லாரையும் கதைச்சி சாப்பிட்டது உண்மைக்குமே நான் இதில் குறைவாக சாப்பிட்டாலும் நான் வயிறு உண்மைக்கு ரொம்பிட்டுது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நான் சாப்பிட்டுட்டேன்.
எனக்கு உண்மையிலே சமைச்சிட்டு சத்தியமா சொன்னா நம்ப மாட்டீங்க.
என்ன உறவுகளே வடிவா கேளுங்கோ, இவரை வடிவா பாருங்கோ. ஏன் சகோதரங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காயாம் நடுவ வீடியோவுக்கு போய் அம்மாவோட கூட இருந்து இப்படி இப்படி சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுங்கோ.
உறவுகளை நீங்களே சொல்லுங்க. இனிமேல் அப்ப நான் வேலையை ராஜினாமா செய்து விட்டு அம்மாலே வீடியோ எடுத்து கொண்டு திரிகிறேன்னா ஓமன்னு சொன்னா சரி, அதுக்கு நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓ வேலையும் வேலையா இருந்தாலும் அம்மாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கோன்னு சொல்லி சொல்லுங்க.
இங்க பாருங்க,
இல்லை அந்த சாப்பாடை டக்குன்னு முடிச்சு வீடியோல விடுவோம்.
இல்லையா என்ன ஒரு மனுஷனை சாப்பிட கூப்பிட்டா அந்த அளவு முடிஞ்சா போற வளமானே அப்பா.
அப்படி போகக்கூடாது. நீங்கள் உறவுகளுக்கு பாட்டு பாடலாம், கதைக்கெல்லாம். உறவுகள் இப்படி இருக்கிறீங்க, எங்களை வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்கோ, எங்களுக்கு ஆதரவாக இருங்கோ.
ஆமா, நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு வீடியோவை மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னா எங்களுக்கு ஆதரவு கிடைக்கும்.
இப்போ அதைத்தான் நான் முற்கட்டத்தில் சொல்லிட்டேன்.
என்ன
நீங்கள் வந்து ஆதரவு தந்தீங்கன்னா தொடர்ந்து உறவுகள் பார்ப்பீங்க.
இது என்னம்மா வீடியோ நீங்கள் தானே ஆர்வம் கொடுக்கணும்.
ஆர்வம் கொடுத்தாலும் ரூபன் வேறு போய் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போ இந்த அவர் வரையக்குள்ள அவர் வந்து ஒத்துழைப்பு தருவேன்.
அதுதான் கண்டிப்பா.
அப்போ மாறி மாறி இப்படி ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகளும் உறவுகள் பார்த்து கொள்ளுவேன்.
இப்போ மட்டும் பார்க்கல போல இருக்கிற
பார்க்கினேன் நேற்றெல்லாம் நேசித்து ரொம்ப பார்த்துருக்கிறேன். ஒவ்வொரு உறவுகளும் ரொம்ப ரொம்ப நேசிச்சிருக்கிறேன்.
எல்லா உறவுமே வந்து நேசிக்கிறது கூடியம்மா, நாங்கள்லாம் சரியான முறைக்கு நடந்து கொள்ளணும்.
அதுக்குள்ளேயும் இன்னொரு உறவு நேசிச்சுட்டு மருமகளையும் மாமியையும் சேர்த்து ஒரு பாட்டு ஒன்று வேணேன். சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்த சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேன்.
கடலினிலே கலந்திர கண்ணனே பாத்தியா
உண்மைக்குமே அவ பாடின அந்த பாட்டு இருக்கு, குடலும் அப்படித்தான்.
உண்மைக்குமே தெரியுமா குரல் அப்பள விட்டு
என்கின்ற உறவை எப்படி மாமி மருமகள் சொல்லி நேசிச்சு
விஷயங்கிறீங்களோ குடலன்னு சொன்னா இப்ப அம்மா அடுத்த ஒரு வடிவே உண்டு.
அவ உண்மைக்குமே என்னன்னு சொல்ற ஒரு சிங்கர் மாதிரி அப்படி பாடினவ.
பார்த்தாவே அவ சூப்பர் சிங்கர்லாம் பாடி இருக்கிற அவள இருக்கு. அப்படி குரல் தெரியுமோ?
ஆனா உண்மைக்கு நல்ல குரல். நான் பார்த்தேன் அம்மானா உங்களோட குரல் வடிவில்லை.
என்னென்ன குரலை அவாவோட ஒப்பிடையிலாது. அதே மாதிரி அந்த அண்ணாண்ட குரலையும் என்னோட ஒப்பிடையிலாது. அப்படி ரெண்டு பேருக்குமே நல்ல குரல் வளங்கள். நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
இதுண்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க,
உண்மைக்கு
இன்னும் ஒரு புதிய வீடியோல நாளை சந்திப்போம்.
ஒவ்வொரு விஷயம் என்னன்றாலும் நீங்கள் கொமெண்ட்ஸில் சொன்னாதான் நாங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
நான் சாப்பிட்டேன்.
பிள்ளை சரியா இருந்தானே என்னவா இருந்தானே கொமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்கோ.
எல்லாம் திருத்திக் கொள்ளலாம். என்ன
இதோடு எங்கள் வீடியோ முடிச்சுக்கொண்டு மீண்டும் நாளை ஒரு புது வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.